ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன vlog மாதிரி பார்க்கலாம். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து மொட்டை போட போகிறோம். அதுக்காக நான் பிரசாதம் செஞ்சுருக்கேன். சக்கரை பொங்கலும் அதுக்கப்புறமேட்டு வந்து சுண்டலும் செஞ்சு பிரசாதம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு செ மொட்டை போட போகலான்ட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். என்ன கோயில் பார்த்தீங்கன்னா, நம்ம திருவொற்றியூரில் இருக்க வடிவுடையம்மாள் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். இந் இந்த கோயிலில் நிறைய விசேஷம் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டுறவங்க வந்து இங்கே குழந்தையா முருகன் இருக்கார். அவரை வாரந்தோறும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தோன்னா குழந்த வரம் கிடைக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமை தோறும் வந்து அம்மனுக்கு வந்து சிவ சிறப்பு அபிஷேகம், குங்கும அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுவும் வந்து நம்ம வாரந்தோறும் கலந்துக்கிட்டோன்னா கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு வந்து கல்யாணம் ஆகும். அதை திருமணமான பெண்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி கிடைக்கும். அதே போல் தீராத நோய்கள்லாம் வந்து இங்கே வந்து லிங்க தீஸ்வரன்னு ஒரு லிங்கம் தீர்த்தம் குடித்தா நோய் குணமாகும்னு சொல்கிறாங்க. போல் நிறைய விசேஷம் இருக்குது இந்த கோயிலுக்கு. நாங்கள் பாப்பாவுக்கு மொட்டையும் போட்டுட்டு கையில் வளையலும் ஆசைக்காக போட்டுக்கிட்டேன்.